Welcome to multi business ideas. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பண்ணை வந்து பராமரிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மாதம் மட்டும் நல்லா மழை பெஞ்ச அப்புறம் ஒரு ஆள் ஹைட்டுக்கு வந்து புல் சுற்றி வளர்ந்துருந்துருக்கு. இந்த மலையில் பார்த்திங்கன்னா இந்த ஒட்டு மரம் மாங்காய் பூத்துருக்கு. இப்போ ஃபுல்லாக பண்ணையை சுற்றி புல் வெட்டுற வேலை நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு சுற்றி பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு புல் வளர்ந்துருக்கு அப்படின்னு. அடித்த காற்றுல தார்ப்பாயெல்லாம் கிழிஞ்சி போச்சு. அடுத்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா தார்ப்பா எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து அடுத்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். மழையில் நல்லா புதர் பிடிச்சி கிடக்கு. எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஆட்களை கூப்பிட்டு வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. சுற்றி சுற்றி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு புதரை பிடிச்சி கிடக்கு அப்படின்னு. பண்ணையை சுற்றிலையுமே வந்து இந்த மாதிரி புதர் பிடிச்சி கிடந்துன்னா இந்த பாம்பெல்லாம் ஈஸியாக வரதுக்கு வந்து வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா கோழி பண்ணையை பொறுத்தவரை பாம்பு நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அந்த கோழியோட வேஸ்ட்டு ஸ்மெல்லுக்காக பாம்புகள் வந்து அடிக்கடி வ வந்து போகிறத வந்து பண்ணையில் பார்க்கலாம். ஆனால் நம்ம வந்து பண்ணையை சுற்றிலையும் ஒரு பத்தடி கேப்புக்கு வந்து எப்போவுமே கிளியர் பண்ணி வச்சுருந்தா இந்த பாம்புகள் வந்து வந்து அடையிறது கம்மியாகும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு புல் வந்து வளர்ந்து இருக்குன்னு. பாத்திரங்கள் எல்லாம் வெளியே பறக்கி போட்டிருக்குறாங்க. இப்போ க்ளீன் பண்ண பிறகு இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதில் எல்லாமே வந்து புல் புதராட்டு தான் இருக்குது. ஒரு மாதமாட்டு குஞ்சு இறக்கலை. குஞ்சு இறக்காததுனால பண்ணை பராமரிப்பு இல்லாமல் அப்படியே கிடக்குது. இனி அடுத்தது இந்த பேட்சுக்கு வந்து குஞ்சு இறக்க போகிறாங்க. அதனால் பண்ணையை க்ளீன் பண்ணி பண்ணையை சுற்றிலும் உள்ள புற்களை எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் இந்த தார்ப்பாயெல்லாம் கிழிஞ்சிருக்க தார்ப்பாய். இந்த பண்ணையோட கம்ப்ளீட் ஒர்க்கும் நம்ம டீம் தான் பார்த்துட்ருக்கு. அதாவது மெயின்டைன் பண்ண போட்டையிலேருந்து மெயின்டெனன்ஸு எல்லாமே வந்து நம்ம தான் பார்த்துட்ருக்குறோம். இந்த வாட்டி வந்து சுண்ணாம்பு அவங்க அடித்தது காணாதுன்னு நினைக்கிறேன். அடுத்த வாட்டி சுண்ணாம்பு அதிகமாக அடிக்க சொல்லணும். மற்றபடி தார்ப்பாயெல்லாம் கிழிஞ்சி எடுத்துருக்கு. இந்த பக்கத்தில் பார்த்தா தெரியும், இந்த சீலாந்தி பூவரசு மரம்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஆறு கம்பு வச்சு விட்டோம், நாலு கம்பு தளி தழுத்து வருது.
மழை நேரங்களில் வந்து இந்த மாதிரி பண்ணையை ஓரத்தில் வந்து மரங்களை வச்சு விட்டா பண்ணை கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். பாத்திரங்கள்லாம் கழுவி எடுத்து அடுக்கி வச்சுருக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே can இருக்குது, அதுக்கப்புறம் ஆசிட் இருக்குது. இந்த பாத்திரங்களை ஓரமாக அடுக்கி வச்சுருக்குறாங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.